வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜிக்கு எம்பி பதவி கொடுத்து பெருமைப்படுத்தியவர் இந்திரா காந்தி. இந்த பதவி சிவாஜிக்கு எப்படி கிடைச்சது, இந்த பதவி சிவாஜிக்கு கிடைக்கிறதுக்கு முன்னால எவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. அந்த விவரங்களை இப்ப இந்த வீடியோல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னால இந்தி நடிகை நர்கீஸ் பத்தி கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு. இந்தி சினிமா ஃபீல்டுல பெரிய நடிகர் ராஜ்கபூர், இவரோட நர்கீஸ் நடிச்சு பெரிய ஹிட்டான படங்கள் தான் ஆவாரா, ஸ்ரீ, போர் டுவெண்ட்டி. இந்த படங்களோட மாபெரும் வெற்றி இவங்களை சூப்பர் ஜோடியா இந்தி சினிமா ஃபீல்டு பார்த்துச்சு. தமிழ் சினிமாவில் ஜெமினி சாவித்திரி போல இந்தி சினிமா ஃபீல்டுல ராஜ் கபூரும் நர்கீஸும் இருந்தாங்க. சினிமால மட்டும் ஜோடியா இல்லாம நிஜ வாழ்க்கையிலும் அப்படித்தான் இருந்தாங்க. ஜெமினி மாதிரியே ராஜ் கபூரும் ஏற்கனவே கல்யாணம் ஆனவர். ராஜ்கபூர் தனக்கு மட்டுமே சொந்தமா இருக்கணுங்கிற ஆசையில முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தினார் நர்கீஸ். ஆனா அதுக்கு ராஜ்குமார் சம்மதிக்கல. இது நர்கீஸுக்கு மன வருத்தத்தை கொடுத்துச்சு. ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து பிரச்சனைகள் வர ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கு பின்னாலதான் நர்கீஸ் சுனில் தத்தை கல்யாணம் செஞ்சுக்கிட்டார். சொந்த வாழ்க்கை அப்படி இருந்தாலும் சினிமா ஃபீல்டுல நர்கீஸ் பெரிய புகழோடவே இருந்தார். நடிப்பு துறையில கொடிகட்டி பறந்துட்டு இருந்தார். பாராட்டுகள் விருதுகள் எல்லாம் நிறைய கிடைச்சது நர்கீஸ்க்கு. இந்திய கவர்மெண்ட் கூட நர்கீஸ்க்கு சிறப்பு எம்பி பதவி கொடுத்துச்சு. நடிகைகள்ல இந்த பதவி வாங்குற முதல் நடிகை அப்படிங்கிற பெருமையும் நர்கீஸ்க்கு கிடைச்சது. நர்கீஸ் எம்பி பதவி வகிச்ச ரெண்டு வருஷத்துல அவர் இறந்துட்டார். அதுக்கு காரணம் அவருக்கு ஏற்பட்ட புற்றுநோய் தான். நர்கீஸ் மரணம் அடைஞ்சதால அவர் வகிச்ச எம்பி பதவி வெற்றிடமா ஆச்சு. சினிமா ஃபீல்டுல இருக்கிற யார அந்த சீட்டுல உட்கார வைக்கலாம்னு காங்கிரஸ் கட்சி ஆலோசனைகள் செஞ்சது. சஞ்சய் காந்தி இறந்து போனதால அப்பதான் அரசியலுக்கு வந்திருந்தார் ராஜீவ் காந்தி. காங்கிரஸ் பொதுச் செயலாளர்கள் ஒருத்தராக இருந்தார் ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தியும் இந்தி நடிகர் அமிதாப் பச்சனும் நெருங்கின நண்பர்கள். அந்த நட்பு அடிப்படையில அமிதாப் பச்சனுக்கு அந்த பதவியை கொடுக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணினார் ராஜீவ் காந்தி. இப்ப இந்த இடத்துல தமிழக காங்கிரஸ் நிலையை பத்தி சொல்லணும். தமிழக காங்கிரஸ்ல மூப்பனார முன்னுக்கு கொண்டு வந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி. இதனால பல தமிழக காங்கிரஸ் தலைவர்களுக்கு சிவாஜி மேல வருத்தம் இருந்துச்சு. தப்பான ஒருத்தரை சிவாஜி கொண்டாடுறாருன்னு மன வருத்தத்துல இருந்தாங்க. கலைஞர்களை யாரை எம்பியா போடலாம்னு கேள்வி வந்தப்ப சிவாஜி மேல வருத்தத்துல இருந்த காங்கிரஸ் தலைவர்கள் கூட சிவாஜியை ரெக்கமெண்ட் பண்ணினாங்க. இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இந்த நிலையில மூப்பனார் இனி காங்கிரஸ் கட்சி ராஜீவோட கண்ட்ரோல்ல தான் கட்சி நடக்கும், அதுக்கு அத்தபடி அவர் தன்னோட அரசியல் சுயலாபத்தை மனசுல வச்சுக்கிட்டு ராஜீவ் ரெக்கமெண்ட் பண்ணின அமிதாப் பச்சனை ஆதரிக்கிற மாதிரி நடந்துகிட்டார். ராஜீவோட நெருக்கமாகி தன்னோட வளர்ச்சியை அதிகமாக்கி கொள்ளலாம்னு மூப்பனாரோட எண்ணம் மாறி போச்சு. தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு மூப்பனாரோட இந்த முடிவு அதிர்ச்சியா இருந்துச்சு. மூப்பனார் வேற பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் பிரபலமாக்குன சிவாஜி வேற சொல்லாம ராஜீவ் காந்திக்கு ஜால்ரா போட்டுட்டாரேன்னு மனக்குழப்பத்துல இருந்தாங்க காங்கிரஸ் தலைவர்கள். இதில் அமிதாப் பச்சனோட பேரை முதன் முதலா சிபாரிசு பண்ணினவரே மூப்பனாருங்கிற தகவல் இன்னும் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இவங்க நிலைப்பாடு இப்படி இருந்ததுன்னா இந்திரா காந்தியோட எண்ணம் வேற மாதிரி இருந்துச்சு. சிறப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு சிவாஜியைத்தான் நியமிக்கணும்னு இந்திரா காந்தி உறுதியா இருந்தார்.
தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் வேற அந்த பதவியை சிவாஜிக்கு தான் கொடுக்கணும்னு உறுதியா இருந்தது இந்திராவோட எண்ணத்துக்கு கூடுதல் பலமா ஆச்சு. மூப்பனார் பிளான் பண்ணி சிவாஜிக்கு எதிராக அமிதாப் பேரை சிபாரிசு செஞ்சாருங்கிற செய்தி பத்திரிகைகள்ல கமுக்கமான துணுக்கு செய்திகளா வெளிவந்துச்சு. இந்த விஷயம் பத்தி மூப்பனார் எந்த கருத்தும் சொல்லாம மௌனமா இருந்தார். அந்த மௌனமே அவர் சிவாஜிக்கு எதிராக செயல்பட்டாருங்கிற கருத்தை உறுதிப்படுத்திடுச்சு. டெல்லியில இருந்த சில நண்பர்கள் மூலமா மூப்பனாரோட நிலைப்பாட்டை சிவாஜி தெரிஞ்சுக்கிட்டார். அது தெரிஞ்சும் தன்னோட வேதனையையும் வருத்தத்தையும் சிவாஜி வெளியில காட்டிக்கல. எம்பி பதவி தனக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது சிவாஜிக்கு முக்கியமா படல. மக்கள் கிட்ட அறிமுகமே இல்லாத மூப்பனாரை தமிழகம் முழுக்க கொண்டு போய் பிரபலப்படுத்தின தன்னையே எதிர்த்து மூப்பனார் எடுத்த நிலைப்பாடுதான் சிவாஜிக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. அரசியல்வாதிகள் எப்போதுமே சுயநலத்தோட தான் தங்களுடைய செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதனாலதான் மக்கள் அவங்கள அரசியல் வியாதிகள்னு வெறுப்போட சொல்றாங்க. இந்த வரிசையில மூப்பனாரும் சேர்ந்துட்டார். அவர் எப்பவோ அப்படி ஆயிட்டார். சிவாஜிக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு. ராஜீவ்காந்தி கிட்ட நல்ல பேரை வாங்கணும்னு சிவாஜியை சத்தம் இல்லாம காயப்படுத்தினார் மூப்பனார். தான் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டாலே சுயநலம் இயல்பாகவே வந்து கொள்கின்றது அரசியல்வாதிகளிடம். அது மூப்பனாரிடம் இல்லாது போயிருந்தால்தான் வியப்பு. சிவாஜிக்கு எதிரான நிலைப்பாட்டை மூப்பனார் எடுத்துட்டார்னு தெரிஞ்ச சிவாஜி ரசிகர்கள் மூப்பனார் படங்களை கலட்டி வீச ஆரம்பிச்சுட்டாங்க. மன்ற நிகழ்ச்சிகளை மூப்பனார் ஆதரவு தலைவர்களை தவிர்த்து நிகழ்ச்சிகளை நடத்தினாங்க. சிவாஜி கோஷ்டி, மூப்பனார் கோஷ்டின்னு பிரிவு உண்டாச்சு. சிவாஜி எல்லாம் இவங்க மாதிரி அரசியல் பண்ணாமலேயே இந்த கோஷ்டிகளை எல்லாம் இல்லாம பண்ணி இருக்க முடியும். அதுவும் நேர்மையாகவே. காமராஜர் அணி, ராஜாஜி அணின்னு முன்னால இருந்த மாதிரி சிவாஜி அணி, மூப்பனார் அணின்னு மாறிடுச்சு. சிவாஜிக்கு எம்பி பதவி கொடுக்கறதுல இங்கதான் பிரச்சனைகள் இருந்தாலும் வடநாட்டிலையும் ஒரு எதிர்ப்பு இருந்துச்சு. அமிதாப் பச்சனுக்கு பதவி கிடைக்கணுங்கிற ஆசை அவரோட மனைவி ஜெயா பச்சனுக்கு அதிகமா இருந்துச்சு. அதனால அதுல அவர் ஆர்வமா இருந்தார். யார் என்ன சொன்னாலும் சரி, மக்களவை சிறப்பு உறுப்பினர் பதவியை சிவாஜிக்கு தான் கொடுக்கணுங்கிற முடிவுல இருந்து இந்திரா காந்தி பின்வாங்கவே இல்லை. நர்கீஸ் எம்பியா இருந்தப்ப ஒரே ஒரு தடவை மட்டும்தான் நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல கலந்துகிட்டார். இனிமேல் அதுபோல அந்த பதவிக்கு வர்றவங்க யாரும் இருந்திடக்கூடாதுங்கிற முடிவுல தெளிவா இருந்த இந்திரா காந்தி தமிழக காங்கிரஸோட தூணா இருந்த சிவாஜிக்கு சிறப்பு நாடாளுமன்ற எம்பி பதவி கொடுத்து பெருமைப்படுத்தினார். டெல்லி போய் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டு தமிழகம் திரும்பின சிவாஜிக்கு ஏர்போர்ட்ல இருந்தே பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்து அசத்துனாங்க. சிவாஜிக்கு வரவேற்பும் பாராட்டுகளும் கொடுத்து அமர்க்களப்படுத்தினாங்க. தமிழகம் முழுக்க சிவாஜி ரசிகர்கள் வாழ்த்து கூட்டம் போட்டு சிறப்பு செஞ்சாங்க. காணவில்லை காணவில்லை மூப்பனாரை காணவில்லைங்கிற கோஷ முழக்கம் சிவாஜி ரசிகர் மன்ற கூட்டங்களை அதிகமாக இருந்துச்சு. நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன்னு அவன்தான் மனிதன் படப்பாட்டு வரி இருக்கும். அது சிவாஜியோட உண்மையான வாழ்க்கையில தொடர்கதையாவே நடந்துட்டு இருந்துச்சு. சிவாஜியோட வாழ்க்கையில மறக்க முடியாத பாதிப்புகளை ஏற்படுத்தினது திமுகவில் இருந்து பிரிவு, நடிகர் சங்கம், தேவர் மண்டபம், மூப்பனாரோட அரசியல் இந்த நிகழ்வுகள் முக்கியமானது.
களமும் இல்லாமல் வாளும் இல்லாமல் வெறும் கையோடு நின்ற மூப்பனாருக்கு களம் அமைத்து கொடுத்து கையில் வாளும் கொடுத்து அமர்வதற்கு பதவியும் கொடுத்து அழகு பார்த்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். உயரத்துக்கு வந்து விட்டதும் அவர் எட்டி உதைத்தது ஏணியாய் இருந்த சிவாஜியைத்தான். நண்பர் என சிவாஜி தாலாட்டி சீராட்டிய நட்பு கருந்தேளாக மாறியது என்றால் எல்லாம் சுயநலம் சார்ந்த கேடுகட்ட அரசியலால் தான். ஒருமுறை திண்டிவனம் ராமமூர்த்தியிடம் காங்கிரசின் வீழ்ச்சிக்கு யார் காரணம் என்று பத்திரிகை ஒன்று கேள்வி கேட்டது. அதற்கு அவர் சிறிதும் தாமதிக்காமல் மூப்பனார் என்று பட்டென்று சொன்னார். இந்திரா காந்தியை தன் வாழ்நாள் முழுவதும் அம்மா அம்மா என்றழைத்து அவரை உயர்வான நிலையில் வைத்து போற்றியவர் சிவாஜி அவர்கள்.